நாம் தினமும் பார்க்குற காகங்கள் தான் உலகத்திலே புத்திசாலித்தனமான பறவைகள். அதை பற்றின இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. காகங்கள் சமூக அறிவு கொண்டது. அது எப்போவுமே குழுவாக தான் செயல்படும். ஒரு காகத்துக்கு சிக்கல் வந்துச்சுன்னா மற்ற காகங்கள்லாம் சேர்ந்து அதுக்கு உதவும். இதனால் காகங்களால் பெரிய பிரச்சனையை கூட குழுவாக சேர்ந்து ஈஸியாக சமாளிச்சிட முடியும். காடுகளில் வாழ்கிற காகங்கள் மொத்தம் 20 ஆண்டுகள் வரை வாழக்கூடியது. காகங்கள் கூட்டமாக இருந்தால் அதுக்கு பேர் கொலை, அதாவது ஆங்கிலத்தில் மர்டர்னு பெயர். காகங்களில் நிறைய வகைகள் இருக்குது. அதில் முக்கியமான ரெண்டு வகை அண்டங்காக்கை மற்றும் மணிக்காக்கை. உடல் முழுவதும் கருமை நிறமாக இருந்துச்சுன்னா அது அண்டங்காக்கை. கழுத்தில் மட்டும் சாம்பல் நிறத்தில் இருந்துச்சுன்னா அது மணிக்காக்கை. காகங்களுக்கு நினைவாற்றல் ரொம்ப அதிகம். ஒரு தடவை உணவு வச்சிட்டிங்கன்னா காலத்துக்கும் அது உங்கள் முகத்தை மறக்கவே மறக்காது. ஒரு காகம் இறந்துருச்சுன்னா ஏன் அதை சுற்றியே நிறைய காகங்கள் பறக்குது, அதை சுற்றியே கூட்டமாக ஏன் காகங்கள் நிற்கிதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன் அந்த காகம் இறந்ததுன்னு ஆய்வு செஞ்சு எதிர்காலத்தில் ஒரு ஆபத்திலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்வதற்காக காகங்கள் ஒன்று கூடுது. இந்து புராணங்களில் காகங்கள் பித்ருக்கள்னு சொல்கிறாங்க. அதாவது முன்னோர்களின் ஆன்மா. அவை வீட்டிற்குள் வரும்போது முன்னோர்கள் வருவதாகவே கருதப்படுது. சங்க காலத்தில் காகங்கள் பிரிந்தவர்களை ஒன்றிணைக்கும் என்று நம்பப்பட்டது. குடும்பத்தில் சாப்பிடுவதற்கு முன் காகங்களுக்கு உணவளிக்கும் பழக்கமும் சங்க காலத்தில் இருந்தது. ராமாயணத்தில் காகபுசுண்டி என்ற காகம் ராமரின் கதையை விவரிக்கும் முக்கிய பாத்திரமாக இருந்தது. காகம் எந்த நாட்டின் தேசிய பறவைன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது மாதிரி பல ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்க இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.